ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இப்போ நேராக வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாலை வாங்கியாச்சு. உதிரி பூ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. அந்த அண்ணன் வந்து ரொம்ப நல்ல அண்ணன். எக்ஸ்ட்ரா பூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா பூவே ரெண்டு முழம் கொடுத்துருப்பாங்க. அடுத்துங்க இவ்வளோ பூ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. எங்க ஊர் சைட்லாம் நல்ல மனுஷங்கெல்லாம். சரி போகலாம் கோயிலுக்கு. அஞ்சு நிமிஷம் போனோம்னா கோயில்கிட்ட போயிடலாம். நானும் கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கி வச்சிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழம். ஏங்க ஒரு முழம் பூ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்கா.
பிள்ளை கொஞ்சம் வச்சுக்கலாம்.
இதுமே எங்க ஊர்ல தான் வந்து பூ வாங்க மாட்டேது. அப்புறமா மாலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் மாலை வந்து வாங்கியிருக்கோம். சம்மங்கி மாலை வந்து வாங்கலாம். அது என்ன மாலை? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணத்துக்காக வாங்கியிருக்கோம்.
ம், அப்படி மா கொடுத்தாங்க, கொடுக்க மாட்டாங்க சாமி.
டிஃப்ரெண்டா
இப்ப வந்து மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் தெரியாது அவங்க கல்யாணம் பண்ண போறோம்.
என்னது? இல்ல நல்ல மாலை தான் கொடுத்துருக்கான். மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு தெரியாதா கல்யாணம்? யாரு மாப்பிள்ளையும் பொண்ணும்?
தாத்தா பாட்டி தாத்தா பாட்டி வந்து அவங்களுக்கு வந்து தெரியாமலே கல்யாணம் பண்ண வைக்க போறோம். ஸோ சேட்.
அவங்களுக்கு தெரியாமலே அவங்களுக்கு கல்யாணம்.
அவங்க கஷ்டப்படுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாம கல்யாணம்.
ஏ கஷ்டம் பட மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க பேரன் பேத்திங்க முன்னாடி. ஏங்க தாத்தா பாட்டி தாத்தாட்ட சொல்ல, தாத்தா நீங்க கல்யாணம் பண்றப்ப நாங்க வந்து பார்க்கவே இல்லைல்ல, அதனாலதான் உங்களுக்கு இன்னொரு தடவை கல்யாணம் பண்ணி நாங்க பாக்குறோம் அப்படின்ட்டு.
ஆ, எங்கள் அண்ணாலே எனக்கு சந்தோஷமா இருக்கும். பெத்த பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க எல்லாம் ஒன்றா வந்துருக்காங்க.
ஆ
அவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஹலோ, டா வந்துட்டு மாமா. அதாவது ஒரு ரெண்டே நிமிஷம் தான் காமிக்குது. எங்க மச்சாண்டா வேற போன் பண்ணிட்டு அங்க சாமி கும்பிடாம வெயிட் பண்றாங்கங்க.
ஆமா சாமி,
பொங்கல்லாம் வச்சுட்டாங்களாம். சாமி கும்பிடுறதுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க.
இப்படி அண்ணன்.
நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்து போறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாத்தீங்கன்னா எங்களோட குலதெய்வம் கோயில். பாத்துக்கோ, உங்க அப்பா உங்க அப்பாவோட குலதெய்வம் கோயில்.
வந்திருக்குண்ணே கார் காரு.
ஆமா. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாடு விடுறதுக்கான பூஜை தான் வந்து நடக்குது.
அம்மா
இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது கொடுங்க, நம்மளே சாப்பிடலாம். எல்லாருக்கும் பொங்கல் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு ஏங்கா வேற யாருக்கு கொடுங்க, எல்லாருக்கும் பிள்ளைங்க பாக்குறாங்க பாரு.
சேல்ஸ் எவ்வளோ ருபீஸ்மா சேல்ஸ் ஆயிருக்கு?
ஆ?
எவ்வளோ ருபீஸ் சேல்ஸ் ஆயிருக்கு?
என்னது?
சேல்ஸ் பண்ண நீங்களே அதை
ஏ சேல்ஸ் பண்ணல பாப்பா, அன்னதானம் கொடுக்குறோம்.
நீங்க தானே சொன்னீங்க.
எவ்வளவு காசு கொடுக்குறீங்க? நான் அந்த பையன் பாத்துட்டு இருந்த ஒரு பையன் அந்த சைடு அந்த பையன் கொடுக்கா. ஏக்கா
பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது.
என்னது?
எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்குது.
ஆமா பெரியம்மா பெரியம்மா எங்க காமி பெரியம்மா அங்க போயிட்டாங்க, கை கழுவிட்டு வருவாங்க.
பெரியமா கிளம்பிட்டேன், இங்கே இருக்காங்க. இப்போ நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம்.
என் மாமியார் வந்து நானும் கௌரி அக்காவும் ஒன்னா வந்தோமா, எங்களுக்கு பின்னாடி வந்தாங்க. அம்மா அங்க எதுக்கு வரணும், இங்கே இரு அப்படின்னு தான் பொசுக்குன்னு நின்னுட்டாங்க பாவம் பொக்குன்னு.
நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். நீங்களே பாருங்கள் எந்த ரியாக்ஷன் என்ன வரப்போகுது, நீங்கள் தான் பார்க்கணும். சூப்பரான ரியாக்ஷனாக இருக்க போது பார்க்கலாம். தாத்தா இப்போதான் உங்கள் ஒரு ஃபேஸ் ஒரு பொலி வட்டம் தெரியுது உங்களுக்கு.
சாமி பாரு தாத்தா இப்பதான் உங்க முகத்துல ஒரு ஒளி வட்டம்
How you are feeling?
தாத்தா
நான் எடுப்பேன், இப்போதான் எடுப்பேன் நான். நீங்கள் எடுக்க வர சொல்ல தான் எடுப்பேன். நல்லா பாருங்க, இவங்க தான் எங்கள் அண்ணா கிஷோர் அண்ணா. நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி நல்லா வேலை தானே?
நல்லா இல்லைங்க ஏன்
கமெண்ட்ல சொல்லுங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. ஓகே, டென்த் எவ்வளோ டுவெல்த்து தானே? டுவெல்த் தானே? இந்த டுவெல்த் படிக்கிறாங்க.
புடவை கட்டிக்கோ. இந்தாங்கப்பா
இந்த ஜாக்கெட்டே போதும், சீலை மட்டும் மாற்றிக்கோ.
துணி எங்க போய் மாத்துறது?
போய் மாற்ற, அதில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
How you are feeling daddy? Daddy கொஞ்சம் பெருமையாக இருக்கு, ஜாலி ஜாலி.
ஆ. எங்க மாமனாருக்கு மாமியாருக்கு கல்யாணம். எங்க இருக்காங்க? அவங்களுக்கே தெரியாது. இந்தாம்மா. ஐயோ எனக்கு உங்க கையில நடுங்குது. இப்படி வச்சிடலாமா?
ஆ
இவங்க தான் எங்க மாமனாரோட தங்கச்சிங்க. திருப்புமா
திரும்பங்கோல் ஹாய் சொல்லுங்க. ஹாய். தாத்தா பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை போட்டு வந்துட்டாங்க. பாட்டியும் சாரி அழகா கட்டிட்டு வந்துட்டாங்க. ஒல்லு
தாத்தா எங்க நிக்கிறாரு?
இங்க இருக்கிறாரு தாத்தா.
ஆ என்னன்னு கேளுமா, நீ கேளுமா. இது எல்லாத்துக்குமே தான். ஆ எல்லாத்துக்குமே எது எடுக்கட்டுமா?
தாலி அது மேல வச்சு
எக்ஸ்பிளைன் பண்ணி வச்சு.
அப்படியே வை.
ஆ?
அவங்கிட்ட சொல்லு, கும்பிடு கும்பிடு சொல்லு.
வச்சு கும்பிட்டு எடுத்து சொல்லு.
சரி,
பாட்டியும் காணாம போயிட்டாங்க. ஹாய்.
அவருமே ஜோடி இருக்கிறாங்க, தனித்தனி நிக்கிறாங்க.
வச்சு கொடு.
யாருக்கு தெரியும்? உங்க அம்மா பாருங்க தனியா சிரிச்சுட்டு இருக்கு. யாருக்கு தலைன்னு கேக்குறாரு உங்க அப்பா.
முன்னாடி வாங்க. ஆ, தாத்தா
எந்த பக்கம் நிக்கிறது? எந்த பக்கம் நிக்க வைக்கிறது அவங்க? அந்த பக்கம் போயிருமா?
தாத்தா சந்தோஷமா? ஓய், எப்படி ஃபீல் பண்றீங்க? நான் உங்க நான் உங்க கல்யாணத்தை நாங்க பார்த்ததே இல்லை. இப்ப செகண்டா பார்க்க போறோம் உங்க கல்யாணத்தை. என்ன பண்ண ஆ ஆ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறோம் உங்க கல்யாணத்தை.
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போறேன். ரித்திகா எங்க? கிஷோர் எங்க?
சந்தோஷமாயா?
வாங்கி விடு. பாப்பாவுக்கு பார்த்து கல்யாணம் நடக்குது. இந்த பொம்மை வச்சு சாமி நல்லா கும்பிடு. நூறு வயசு
இல்லை பாப்பா, போகக்கூடாது. இதை வாங்கி வாங்கி அதை வாங்கி. இரு, இரு. அது போதும் போதும் போதும்.
எல்லாம் வாங்கி வச்சிங்களா?
ஆ
யார் அவங்களுக்கு தான் தாலி வைக்கிறதா?
ஆ ஆமாம்.
ஆமா,
நல்லா வாழ்த்துங்கப்பா.
ஆ சரி.
ம் போதும் போதும்.
எல்லாம் கொடுக்கலாமா? இது
எங்க எங்க? ஆ
நான் எவ்வளவு எடுத்துக்கிறேன் பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுமா, கம்மியாக எடுமா. அது தனியாக போட்டு.
எங்க நீ பேசிட்டே இருக்காம கம்முன்னு இரு. இந்தாம்மா.
இந்த இங்க ராஜா கொடுக்குறதா
ம்.
அவரு கூட சரியில்லையா?
என்ன இருங்க.
ஓகே.
இங்க எங்க அண்ணாவும் வரட்டும், நல்லா கூப்பிடுங்க வரட்டும்.
என்னடா நீ?
இப்படிதான் கட்டணும்.
ஆ சரி.
கட்டி கட்டுக்குமா?
கட்டு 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 கட்டு.
ஓ கட்டலாமா? ஆ இல்ல அவங்க தராங்க மாமா.
ஆ, வச்சு உங்க அண்ணிக்கு.
கை நடுவு. இப்ப இங்க வைங்கப்பா. மேல மேல வச்சு வைங்க.
வச்சுட்டுனா ரெண்டு பேர் நிற்கிறாங்க, எல்லாரும் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் பண்ணு.
ஆ போடுங்க போடு. ஆ.
எத்தனாவது கல்யாணம் தான்? ரொம்ப சந்தோஷம். பெருமாள் கோயிலில் நடக்கிறது.
ஐயா நீங்க நின்றுட்டு
வாங்கப்பா மாமா வாங்க.
எங்க பெத்தவாடங்க
ஆ தாலி கட்டியாச்சு. இல்ல குடுக்கலாம் குடுக்கலாம். காசு வைக்கணுமா? சரி, அப்புறம் வச்சு கொடுக்கலாம். வேண்டாம்,
எப்படி அப்புறம் வச்சுட்டேன் இவங்களுக்கு சாமி.
மறந்துருச்சே. ஏய் ஆர்த்தி போ போ ஆர்த்தி போ போ.
இல்லை இல்லையா ஆர்த்தி நானும் கும்பிட்றேன்.
கிஷோர் வா. கிஷோர் ரித்திகா சோபிகா மூணு பேர் போய் விழுவுங்க.
சரி இரு, நீ நானும் கும்பிடலாம்.
இந்தாம்மா
இங்க வா, நீ நானும்
நீ எங்க ஆயாவா?
பார்த்தாங்க.
ஆமா போ போ கிஷோர் போ.
ஏய் சார், மூணு பேரும் நல்லா விழுவுங்க.
பாப்பா கீ கீழே விழுவுங்க தாத்தா பாட்டி கால்ல. இன்னும் நல்லா விழுவாங்களா? கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டா சோபி.
கங்க்ராச்சுலேஷன்.
காசு வச்சு கொடுத்து கொடுக்குது அவங்க கிட்ட, அதுக்கு அழுதுகிட்டு இருக்குது.
அது கழுவ கூடாது. நீ அக்கா ரெண்டு பேர் போங்க.
வேணாம் வேணாம் வேணாம். நீ கம்முனு தனியாக போய் ம், போ.
வேண்டாம் வேண்டாம், நீ தனியாவே சோலோவா போய் உழு. ஆ உழு, நல்லா உழு, நல்லா படுத்து.
நல்லா விழுந்து.
சரி, மேலே போய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சிச்சு. எங்கள் மாமனார் மாலை கழட்டி விட்டுமா, மாலையை கழட்டி விட்டுமா அப்படின்ட்டே தான் இருக்காரு.
அவருக்கு வேற வெக்கம் வந்துருச்சு.
வெக்கம் வந்துருச்சு, சிரிப்பு வேறு தாங்க முடியல.
அவ்வளோதான்.
ஆனால்
ம்.
நீ உங்க அண்ணன் நீங்க மாற்றி மாற்றி சிரிச்சுட்டே இருக்கீங்க. எப்படியோ நல்லபடியாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்சது. இப்போ வந்து மாடு சாமி கொடுக்குறோம் இல்லைங்களா, நேர்ந்து விட்டது. அதை இப்போ பூசாரி கை பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம கிளம்பிட வேண்டியதான்.
மாட்டை பிடிச்சிட்டு வந்து கோயிலை சுற்றி வந்து அவங்க வேறதான் நீ பிடிக்கணும்.
எனக்கு புரியாது தான் நானே.
நீ சொன்ன மாதிரி தாங்க ஆயிருச்சு.
ஆ
அறுபதாம் கல்யாணம் முடிஞ்சிச்சு.
அறுபதாம் கல்யாணம்.
அவன் கேட்டதுக்கு அப்புறம் அதான் சொன்னான்.
நான் சொன்ன ஞாபகம் இருக்குதா உனக்கு உனக்கு உனக்கு? சரி அப்புறமா பேசிக்கலாம் வாங்க.
என்ன?
ஆ கேளு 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 கேளு.
நான் உன்கிட்ட ஒன்று சொன்ன ஞாபகம் இருக்கா? கல்யாணம் ஆன புதுசுல நீ ஏமா தாலியே போடல அப்படின்னு சொல்லி உன்கிட்ட கேட்டுட்டு இருந்தல்ல.
ஆமா.
அப்புறம் என்ன கதை சொன்ன? நான் எனக்கு கல்யாணம் பண்றப்ப வேறவங்களோட தாலி வாங்கிட்டு வந்து போட்டாங்க, அப்புறம் மூணு நாள் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னல்ல.
ஆ ஆ
அன்னைக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? மறந்துட்டு மறந்துருச்சு.
அம்மாவுக்கு தெரியாது.
சொல்லுங்க நீங்க.
ஆ இருமா, நான் உனக்கு தாலி எடுத்து தரேன்.
என்னைக்குனாலும் உனக்கு நான் தாலி எடுத்து தருவேன்னு சொன்னேன். எடுத்து கொடுத்துட்டுனா சந்தோஷமா?
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா. ஆ சந்தோஷமா.
அங்க கொடுத்து செஞ்சுதான் வாங்கணும்.
சரிம்மா.
நல்ல நாள் பார்த்து கொடுத்து மூணு நாள் வச்சு இல்லைங்க, மூணு நாள் வச்சு செய்யறது கொடுத்தேன்.
மூணு நாள் கொடுத்தேன். ஆ
அப்புறம் அவங்களே செஞ்சு கொடுத்தாங்க.
இங்கே கோயிலுக்கு இங்கே வரேன்னு சொன்னதுக்கப்புறம் சரி இந்த இந்த டைம்லேயே கொடுத்துடலாம்னு சொல்லி அவன் போய் டக்குன்னு போய் எடுத்து
ஆ.
ஆ.
அப்புறம் அங்கே ஒருத்தர் பிடிச்சி நகை செய்கிறவங்கிட்ட கொடுத்து எங்களுக்கு ரெண்டு நாளில் வேணும்னு சொல்லி கேட்டு டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டோம்.